91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒரு எளிமையான விஷயத்தை பண்ணுங்க, பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு கொள்ளுங்கள் அப்படின்றத அடியேன் சொல்லல, பல அருளாளர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். சமீபத்தில் காஞ்சி மகா சுவாமிகள் அவர் சொல்லி இருக்கின்றார். அந்த ஒரு தீர்வை நான் அடியேன் முயற்சி பண்ணி கண்கூடாக பார்த்த மாற்றங்களை உங்களுக்கும் சொல்ல விழைகின்றேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்னல் இருக்கு, இல்ல உடல் ரீதியான பிரச்சனைகள் மாறி மாறி, சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம், இல்ல ஏதோ உடல் ரீதியான தோல் வியாதிகள், கழுத்து வலி, முதுகு வலி. ஏன்னா இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கணினி முன்னாடி வேலை பண்ற மாதிரி இருக்கு. சிலருக்கு நீரிழிவு நோய், சிலருக்கு கால் வலி, மூட்டு வலி, ஏதோ ஒரு வகையான பிணிகள் அல்லது ஏதோ ஒரு தேவைகள். பையனுக்கு திருமணம் ஆகணும், இல்ல யாருக்காவது அவங்களுக்கே திருமணம் தள்ளி போயிருக்கும், திருமணமெல்லாம் ஆச்சு, குழந்தை வேணும், இப்படி ஏதோ ஒரு வேண்டுதல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஏதாவது ஒரு தேவை, பரவாயில்ல, தேவை இன்னைக்கு கிடைச்சாலும் சரி, நாளைக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், அது ஒரு தேவைன்னு வைங்களேன், இந்த வருஷம் கிடைச்சாலும் சரி, இல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு என்னைக்காவது கிடைச்சாலும் சரி. ஆனா அவசியம் அப்படின்றது உடனே வேணும். தேவை தள்ளி போனா பரவாயில்ல, 4 ட்ரெஸ் இருக்கு, 5வது ட்ரெஸ் தள்ளி போட்டோம். ஆனா தேவையை தாண்டி அத்தியாவசியம், அவசியம் அப்படின்றது நமக்கு தேவை. அப்ப என்னதான் நமக்கு உடல்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா நிம்மதியா இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. குறிப்பா உடலில் இருக்கும் பிரச்சனைக்கு, பெரிய பிரச்சனை, இதுக்கு எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதுன்னா, பெரிய திருக்கோயிலினுடைய கதவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாவி எவ்வளவு பெருசு இருக்கும், அந்த கோயிலுடைய கதவளவா பெருசா இருக்கும்? இருக்காது. மிஞ்சி போனா இவ்வளவு தூரம் இருக்கும், இல்ல இவ்வளவு தூரம் இருக்கும். அவ்வளோ பெரிய கதவுக்கே இவ்வளவுதான் சாவி. நம்ம வீட்டு கதவுக்கு இவ்வளவுதான் சாவி இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கான தீர்வு ரொம்ப அதனுடைய சாவியின் அளவு ரொம்ப சின்னதுதான். அப்படி மகா சுவாமிகள் சொல்றார். அவரை ஒரு முறை ஒரு பக்தர் போய் சந்திக்கிறார். தீராத முதுகுல இருந்து கழுத்து வலி. இப்பெல்லாம் டாக்டர்ஸ் அதுக்கான எக்ஸசைஸ் சொல்றாங்க, எலும்பு தேஞ்சு போச்சுன்னு நிறைய ஒரு சிகிச்சை எல்லாம் இருக்கு. ஆனா எவ்வளவோ சிகிச்சை எடுத்தும் மாத்திரைகள் உட்கொண்டும் அவருக்கு அது சரியால, கழுத்து வலிக்குது, துடிச்சு துடிச்சு வலிக்குது அப்படின்னு மகா சுவாமிகள் கிட்ட போய் அவர் அழறார். எனக்கு அழறேன், வேலைக்கு போக முடியல. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் தெரியுமா? அன்றாட விஷயங்களை எங்கேயோ போய் வேலை பண்ணிட்டு வரோமா, நிம்மதியா தூங்குறோமான்னு இல்லாத அளவு தூக்கத்தையும் நிம்மதியையும் பாதிக்கும் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. அப்ப சுவாமிகள் சொன்னாரு, கவலைப்படாத, நீ என்ன பண்ணு, கோதுமை ஒரு 1 கிலோ 2 கிலோ வாங்கிக்கோ, எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து ஒரு 11 ஞாயிற்றுக்கிழமை நீ என்ன பண்ண போற, அந்த கோதுமையை தோல்ல வச்சுக்கோ. ஒரு 2 கிலோ வாங்குறனா தோல்ல வச்சுட்டு போய் ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒருத்தருக்கு உங்க வீட்டுல வாங்கி வச்சு உன் தோல்ல அந்த கோதுமையை வச்சுண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துரு. இவ்வளவுதான் சொன்னார். சில சமயம் சுவாமிகள் சொல்லும் பொழுது ஏன் எதுக்குன்னு அப்ப யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா கண்மூடித்தனமா யாரையாவது நம்பலாமானா பொதுவா ஆறறிவு கொண்டவர்கள் நம்ப மாட்டாங்க. ஆனா பாரத தேசத்துல இருக்கிற குருமார்களை கண்மூடித்தனமா நம்பலாமானா நம்பலாம். ஏன்னா அவர்கள் நம்முடைய நன்மைக்காக தான் வந்தார்கள், அவதார புருஷர்களாக திகழ்ந்தார்கள். அவருக்கு ஏன் கேட்கணும்னு ஒரு இது இல்ல இல்ல சுவாமி சொல்றார், அடுத்த பேச்சு பேசக்கூடாது. அதே மாதிரி எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் காலையில எழுந்து குளிச்சுட்டு கழுத்து வலி, ஒரு 2 கிலோ கோதுமை, பணத்துக்கு பஞ்சம் இல்லை, ஆனா உடல் வியாதி, சுவாமி அருள் இல்லாம உடல்ல இருக்கிற வியாதிகள் போகுமானா போகாது. அவர் அந்த மூட்டையில கோதுமைய வச்சு தன்னோட தோல்ல எடுத்துன்னு போய் ஒருத்தருக்கு கொடுப்பார். இதே மாதிரி 11 ஞாயிற்றுக்கிழமைகள் அவர் நடந்து போய் தோல்ல வச்சுன்னு போய் கொடுத்தார். அப்ப 11 ஞாயிற்றுக்கிழமைகள்னு பார்க்கும் பொழுது சுமாரா 2.75 மாசம், 3 மாசத்துக்கும் கம்மி. பல மாதங்களாக அவர் ரொம்பவே அவதிப்பட்டு வந்த அந்த கழுத்து வியாதிகள் பேரலி அவர் ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கிறார், மாத்திரை எடுத்துக்கிறாரு, எக்ஸசைஸும் பண்றாரு. ஆனா இந்த 11 வாரம் கழித்து தீர்ந்தது. அப்ப சுவாமி கிட்ட வர்றாரு, இதே ட்ரீட்மெண்ட் இதை தான் பண்ணுவேன், அப்பப்ப ஏதோ வலி குறையும், ஆனா மறுபடியும் அது அக்ரிவேட் ஆயிடும். எதனால இப்படி? யாரெல்லாம் நீங்க அந்த கழுத்துல வலின்றதுனால்தான் தானம் கொடுக்கும் அந்த தானியத்தை இங்க வச்சுக்க சொன்னாங்க, கழுத்து பகுதி கிட்ட. அந்த தானியங்களை கொடுக்க கொடுக்க இன்னொருத்தர் சாப்பிட்டு அவர்கள் அப்படியே அந்த வயிறு குளிர்வார்கள் இல்லையா? அப்ப நம்மையும் அறியாமல் நம்முடைய பாவங்கள் தீர்ந்து விடும். அப்ப வியாதி வந்தாதான் நான் யாருக்காவது தோல்ல கொண்டு போய் கொடுத்தாதான் இது தீருமானா? வியாதியை நம்ம வேண்டும்னா வரணும், அதுவா வருது பல சமயம் நமக்கு. நம்ம எதுக்கு வேண்டி வர வைக்கிறோம்? இல்லைங்க எனக்கு வியாதி இல்லை கொடுக்கணும்னு ஆசை, ஆனா வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், அப்படிலாம் கொடுக்க முடியாது. பொதுவாக தானியங்களால் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யும் பொழுது கண்டிப்பா உடல்ல இருக்கிற வியாதி குறையும் என்பதை அவர் ரொம்ப அழகா சொன்னார். அப்ப அதற்கான எளிய வழியும் சொல்லிட்டார். என்ன? வீட்டிலேயே பிடி அரிசி திட்டம். இந்த திட்டம் இன்னும் சில பேர் வீட்டுல பண்றீங்க, ஆனா பல பேர் மறந்துட்டோம். அதனால இதை ஒரு சின்ன ஞாபகத்திற்கு கொடுக்கிற முயற்சி தான் இந்த பிடி அரிசி திட்டம். எதனால யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ரொம்ப திருப்தி ஆகுங்க. யாராவது ரொம்ப பணக்காரங்க, அவங்க எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னா எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் பழசாயிடுச்சு. அவங்க வீட்டுல 2 வேளை ஏதோ ஒரு நல்ல விழா, அவங்க ஒரு நல்ல ஒரு துணிமணி எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு நான் என்ன சொல்வேன், ரொம்ப அழகா இருக்கு, எவ்வளோ ஆசையா வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல, இது ஒரு வேளைக்கு போட்டுக்கலாம், இன்னொரு வேளைக்கு போட்டுக்க இந்த அளவு நல்ல ட்ரெஸ் இல்லை, ஒரு ரெண்டா அவங்க வாங்கி கொடுத்துருக்கலாம்.
அப்ப எந்த ஒரு விஷயமுமே இன்னும் கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு திருப்தி இல்லாத தன்மையை தான் தரும். ஆனா உணவு மட்டும்னா அந்த தருணத்துக்கு நல்லா சாப்பிட்டப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, ஆமாங்க இந்த பாயசம் ரொம்ப நல்லா இருந்தது, இந்த சாம்பார் நல்லா இருந்தது, அப்ப இன்னும் கொஞ்சம் போடுங்க, அப்பா 2 தடவை சாப்பிட்டேன் இதுக்கு மேல முடியாது, இல்ல இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க. எவ்வளவு பிடிச்சாலும் பிடிச்சது உண்மைதான், ஆனா அவ்வளவுதானே சாப்பிட முடியும், அவ்வளவுதான், இதுக்கு மேல முடியாது, போதுங்க, நிறைவா இருக்கு, திருப்தியா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அததான் பெரியவங்க சொல்லுவாங்க, வாழ்த்த வயிறு இருக்குமா, சொல்ல நாம மறந்தா கூட வயிறு வாழ்த்துமா ஒருத்தர். அப்படி வயிற்றிலிருந்து உணவால் திருப்தி அடைந்து ஒருத்தர் வாழ்த்தும் பொழுது நம்மையும் அறியாமல் நம்மை பிடித்திருக்கும் அந்த வினையால் வரும் இன்னல்களும் உடல் வியாதிகளும் தீர்ந்துவிடும் அப்படின்றத எளிமையா சொல்றார். அது மட்டுமல்ல, தினமும் என்ன பண்ணணுமா, இங்க எனக்கு பெருசா அன்னதானம் பண்றதுக்கு வசதி கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. காலையில ஒரு குக்கர்லயோ அல்லது ஒரு பாத்திரத்துல வடிக்கிறதுக்கோ நம்ம சாதம் வடிக்கிறோம். ஒரு 2 அழக்கு அரிசி போட்டுக்கிறீங்களோ எவ்வளவோ, அதுல இருந்து ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு பாத்திரத்துல போட ஆரம்பிங்க. கொஞ்சம் தான் வந்திருக்கும் அன்னைக்கு, உங்க கைப்பிடியில இவ்வளவு இருக்குன்னா இவ்வளவு இருக்கும், அவ்வளவுதான். கால் அழாக்குக்கும் கம்மியா தான் போகும் ஒரு கைப்பிடி அப்படின்றது. அடுத்த நாள் அதே மாதிரி கைப்பிடி. தினம் தினம் காலையில் எழுந்து நீங்கள் சாதம் வடிப்பதற்கு முன்பு ஒரு கைப்பிடியை போட்டுட்டு வாங்க. ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அதுல ஒரு 2-3 கிலோ சேர்ந்திருக்கும். இல்ல ஒரு 5 மாசம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 3 மாசத்துல 5-6 கிலோ சேர்ந்த உடனே உங்கள் இல்லத்தில் இருந்து பக்கத்தில் இருக்கும் பெரிய கோயில சொல்லல சுவாமிகள், அதுலயும் பாருங்க அவருடைய அந்த சூக்ஷ்மம், எந்த கோயிலில் வருமானம் குறைவாக இருக்கோ அந்த கோயில்ல போய் இந்த அரிசியை கொடுத்துருங்க. ஆனா நாங்க நல்ல அரிசி தான் சாப்பிடுவோம், இதுக்குன்னு கொஞ்சம் கம்மியான விலையில வாங்கி வச்சிருக்கேன்றதெல்லாம் கூடாது. நாம நமக்கு நம்ம குழந்தைக்கு என்ன அரிசி கொடுக்குறோமோ அந்த அரிசியில இருந்து ஒரு கைப்பிடி. அப்ப 3 மாசம் கழிச்சு நீங்க போய் ஒரு 5-6 கிலோ கொடுக்குறீங்கன்னா அதை வைத்து கொண்டு அந்த திருக்கோயில் வருமானம் இல்லாமல் கோயில்ல இருக்கிற சுவாமிக்கும் அதை நைவேத்தியம் பண்ணுவாங்க. அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண ஒரு விஷயம் சாதம் நைவேத்தியம் பண்ண உடனே என்னவா மாறும் தெரியுமா? உங்க வீட்டு அரிசி சாதம் பிரசாதமா மாறிடும். அப்ப சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண சாதம் பிரசாதமாக மாறி எல்லாருக்கும் கொடுக்க கொடுக்க அவர்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு ஹப்பா அப்படின்னு இருக்க இருக்க நீங்களும் ஹப்பா அப்படின்ற நிம்மதி உணர்வு பெறுவீர்கள். இன்னல்கள் இருந்தாலும் சரி, உடல் வியாதிகள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தால் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு அன்னதானம் போட வசதி இல்லை, ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான உபாதை. கஷ்டமோ நஷ்டமோ அன்னைக்கு ஒரு நாள் நம்ம குடும்பத்துக்கு வடிக்கவாத சாதம் வாங்குவோம் இல்லையா, அரிசி 1 கிலோ வாங்குறோம்னு வைங்க, அதுல ஒரு கைப்பிடி இப்படி நம்மையும் அறியாமல் சேர்த்து வைத்தால், முதல்ல அப்படி சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு வகையான தியானம்.
இன்னைக்கு அதை எடுத்து வச்சுட்டோம், யாருக்காவது போய் நல்லபடியாகணும். அந்த இடத்துல இருந்தே அந்த தானமும் தர்மமும் உங்களை காப்பாற்ற ஆரம்பிக்கிறது. ஏன் அந்த ஒரு கைப்பிடி அரிசி எனக்கு இல்லைன்னு தான் நான் வைக்கிறேன், மற்றவர்களுக்கு தான் வைக்கிறேன். அங்கேயே அந்த தானத்தினுடைய நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது ஒரு நாள் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டு அது பிரசாதமாக மாறி பலரின் வயிற்றையும் நிரப்பி திருப்தி அடைய வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய உடலில் இருக்கும் பிணிகள் குறையும். இது அடியேன் சொன்னதல்ல, யார் சொன்னாலுமே இது உண்மை. ஆனா அருளாளர்களுடைய திருவாக்கினால் வரும் பொழுது இந்த மாதிரி எளிய விஷயத்த இன்னைக்கு இந்த பதிவை பாக்குறீங்களா, அப்ப இந்த பதிவு நம்ம காதுல விழுந்து ஏதோ மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்ற நம்பிக்கையை இறைவன் மீதும் குருமார் காஞ்சி மகா பெரியவர் அவருடைய அந்த திருவடிகளிலும் அந்த நம்பிக்கையை வைத்து இன்றே தொடங்குங்க. இந்த பதிவை மத்தியானமா பாத்தீங்கன்னா அடுத்த நாள், இல்ல காலையில பாத்தீங்கன்னா அன்னைக்கே ஒரு கைப்பிடி சாதம். இப்படி பிடி அரிசி திட்டத்தின் மூலமாக பலரின் வயிற்றையும் திருப்தி செய்து யாரெல்லாம் அன்னதானம் போறாங்களோ வயத்துல பிரச்சனை வராதாங்க. இன்னைக்கும் ஸ்கேன் எடுத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தடவை எவ்வளவு பயமா இருக்கு. கட்டிகளோ இல்ல வயிற்று ரீதியான பிரச்சனைகளோ, பெண்கள் இருந்தால் கருப்பை பிரச்சனைகளோ, இது மாதிரி எந்த ஒரு வயிற்று பிரச்சனையும் இருக்காது பிறருடைய வயிற்றை குளிர்வித்தால். அதனால அப்பேற்பட்ட பிணிகளையும் கவலைகளையும் தீர்க்கும் அந்த பிடி அரிசி திட்டத்தை சுவாமிகள் அருளி செய்ததை இன்றே தொடருவோம், நன்றே தொடங்குவோம். அப்படி நம்ம பண்ண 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 நம்மை விட்டு எல்லா இன்னல்களும் நீங்கிவிடும். யாரையாவது இந்த மாதிரி பிரச்சனைன்னு உங்ககிட்ட சொல்ற நண்பர்களோ உற்றார் உறவினர்களோ அவங்க இந்த மாதிரி சொல்றாங்களா, அவர்களுக்கும் இதை சொல்லுங்கள். அவர்கள் செய்வார்கள். ஆனா நீங்க சொல்லி அவங்க செய்ய ஆரம்பிச்ச புண்ணியமும் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். நம் பாவத்திலிருந்து விடுபடச் செய்வது நம்முடைய புண்ணியம் மட்டும்தான். அந்த ஒரு புண்ணியம் குருவருளையும் திருவருளையும் நமக்கு எப்பொழுதும் கொடுத்து கொண்டு நல்லதொரு வாழ்க்கையை, முக்கியமா ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.